ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களோட வாழ்க்கையும் சாயின் அற்புதங்களுக்கு சாட்சியாமையும் நம்பிக்கையோடு இருங்க. நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், தீபாவளி டைமில் நம்ம வந்து ஒரு குழந்தைக்காக வந்து பிரார்த்தனை பண்ணோம். சாய் அக்ஷய், ஒன்பது வயது பையன், தீபாவளி டைமில் வந்து வெடி வெடிக்கும்போது, பட்டாசு வெடிக்கும்போது கண்ணில் வந்து அடிபட்டுருச்சு. நம்ம எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணோம், எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு. சாயோட அருளால் அந்த பையன் வந்து குணமாயிட்டான், எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சாய்க்கு வந்து நன்றி சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிங்க, சாய் அக்ஷய்க்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு. அப்படி பிரார்த்தனை பண்ணிக்கிட்ட எல்லாருக்கும் ஆத்மார்த்தமாக நான் வந்து நன்றியை தெரிவித்துக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட பாபா நம்ம கூட இருக்கார். நம்ம பண்ணுற பிரார்த்தனை ஒன்று ஒன்று அவரை போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. நேரடியாக அவர்கிட்ட வந்து நம்ம எல்லோரும் வந்து தொடர்பில் இருக்கோம். எல்லாமே சரியாகிறோம். எதற்காகவும் கவலைப்பட வேணாம். இன்றைக்கி உங்ககிட்ட இரண்டு சகோதரிகள் வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. வாய்ஸ் கிளிப்பிங் வந்து ஆட் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் கேட்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை. ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் ஆர்மியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியன் ஆர்மியில் மிகவும் ஆபத்தான ஒரு வேலை, நமக்காகவும் நம்ம நாட்டுக்காகவும் தங்களோட உயிரை பணயம் வைத்து நமக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். அவங்க எல்லாரும் பத்திரமா இருக்கணும். நமக்காக அவங்க வந்து பல விஷயத்தை வந்து தன்னோட குடும்பம், அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு வேலை பார்த்துட்ருக்காங்க. உண்மையான தியாகம். பல விஷயங்களை வந்து தியாகம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களோட பாதுகாப்புக்காக நம்ம எல்லோரும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதில் முக்கியமாக ஒரு சகோதரி நம்ம பார்த்துருப்போம். ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி கூட அவங்க வந்து லடாக்கில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணியிருப்போம். இப்போ அவங்க வந்து லடாக்லேருந்து அநேகமாக இப்போ சியாச்சின் வந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட அம்மா தொடர்ந்து வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க யூடியூப் கமெண்ட் செக்ஷனில். கொஞ்ச நாள் முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க, என்னோடய பொண்ணு வந்து சியாச்சின் வந்து போகிறாங்க, அங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் இருக்குது, அங்கே போயிட்டு அந்த ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சுட்டா அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆயிரும் அப்படின்னு. அந்த சகோதரியோட வேலை வந்து பர்மனெண்ட் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சியாச்சின் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியுமான்னு தெரில. அந்த ஒரு இப்போ நான் அந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்களேன் அந்த பகுதி எப்படி இருக்குங்கிறத. அதை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். லடாக்லேருந்து இந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. ஆனால் லடாக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி.
அங்கேருந்து இப்போ இந்த ஊர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே பனிப்பொழிவாக தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரே பனி மலைகளாக தான் இருக்கும். எப்போ பனி சரிவு ஏற்படும் எதுவுமே தெரியாது. இந்த இடத்துல தான் அந்த சகோதரி வந்து ட்ரைனிங் வந்து எடுக்க போயிருக்காங்க. அவங்க வந்து பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களோட வேலை வந்து பர்மனெண்ட் ஆகணும், இதுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இவங்க மட்டும் இல்லை, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய நண்பர்கள் வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லோரும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இப்போ நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரிகள் வந்து பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறத கேளுங்க. அதுக்கப்புறம் நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். உங்களோட வாழ்க்கையில் நடக்கிற நல்ல விஷயங்களும் நம்ம சாயோட அற்புதங்கள் தொகுப்பில் கண்டிப்பாக இடம்பெறும். நானே வரேன், ஒவ்வொரு கோவிலுக்காக வரேன். கூடிய சீக்கிரமாக எல்லாரையும் சந்திப்போம். சாய் வந்து அதற்கான பாதையை வந்து அமைத்து கொடுப்பாரு. எங்கே ஆரம்பிக்க போகிறோம், எங்கே முடிக்க போகிறோம் எதுவுமே இன்னும் பிளான் பண்ணல. இன்னும் கொஞ்ச நாள் அந்த வேலை வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ சாய் குடும்பத்தை சேர்ந்த இரண்டு சகோதரிகள் பேச போகிறாங்க உங்ககிட்ட. அவங்க பேசுகிறத கேளுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். நான் தாம்பரத்துலேருந்து பேசுகிறேன். சாய் மோட்டிவேஷன் சேனலில் என்னோடய மிராக்களை வந்து நம்மளோட சாய் ஃபேமிலியில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு மிராக்களே எனக்கு என்ன நடந்ததுன்னா என்னோடய மேரேஜ் தான். அது வந்து சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் என்னோடய மேரேஜே நடந்தது. ஸோ அதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பிளெஸ்ஸிங்ஸு. எனக்கு ஞாபகத்தில் இருக்கிற முதல் பிளெஸ்ஸிங் அதுதான். அதுக்கப்புறமா எனக்கு வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து ரொம்ப வந்து எனக்கு ஃபினான்ஷியலி எனக்கு ரொம்ப பிரச்சனை இருந்தது. நிறைய கடன் தொல்லை, அந்த மாதிரி கடன் பிரச்சனையில் ரொம்ப மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டேன். அப்போ வெளியில் வேலைக்கெல்லாம் போனேன். பட் ஆனால் எந்த வேலையிலும் என்னால் நிரந்தரமாக வந்து செய்ய முடியல. ஏன்னா எனக்கு வந்து என் என் ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அவங்க நான் வேலைக்கு போனால் அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லை. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் ஒரு ஒரு ஸ்டேஜில் வந்து வேலையா ஃபேமிலியா அப்படின்னு பார்க்கும்போது ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு என்ன பிரச்சனை ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டிலேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் எந்த வேலைக்குமே போகல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரை பண்ணேன். பட் அதில் நான் வந்து ஒன்றுமே சம்பாதிக்கல. என் கை விட்டு காசு போனது தான் மிச்சம் ஒழிய நான் வந்து எதுவுமே அதில் சம்பாதிக்கலை. ஆனால் எனக்கு மனசில் எப்பயுமே ஒரு தீராத ஆசை, நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு பண்ணணும், படிச்சிருக்கோம் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு நான் ரொம்ப மனசில் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். பாபா கிட்டேயும் நான் தொடர்ந்து என்னோடய வேண்டுதலை வந்து பல வருஷமாக நான் வந்து நம்பிக்கையாக வச்சுக்கிட்டே இருந்தேன். கண்டிப்பாக ஒரு நாள் பாபா என்னோடய வேண்டுதலை கேட்பார் அப்படிங்கிற நான் நம்பிக்கையில் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அப்போது எனக்கு வந்து ஒரு மிராக்கலாக என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் அவர் மூலியமாகவே எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ இப்போ நான் வந்து வெளியில் எங்கேயுமே வேலைக்கும் போகலை. அதே சமயத்தில் அந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக இப்போ நான் வந்து ஒரு வருமானத்தை வந்து சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த வருமானம் மூலியமாக இப்போ என்னோடய ஃபேமிலிக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஃபினான்ஷியல் பிரச்சனையும் பாபாவால் நல்லபடியாக தீர்ந்தது. இதுலேருந்து இந்த இப்போது அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்ன மாதிரி இருக்கிற எல்லா லேடிஸும் ஆசைப்ப வேலைக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற லேடிஸ் எல்லோரும் தொடர்ந்து பாபா வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக உங்களோட பிரார்த்தனையை அவர் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் நிறைவேற்றுவார். அதே மாதிரி இப்போது நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியும் நான் எந்த பாபா கோயில் போனாலும் என்னால் ஆன அன்னதானத்துக்கோ இல்லை அவருக்கு ஏதாவது ஒன்று நான் வந்து வாங்கி கொடுக்கறதோ என்னால் முடிஞ்சது ஏதாவது நான் அவருக்கு செய் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து எனக்குன்னு இப்போ ஒரு வருமானம் வந்த உடனே நான் இன்னும் சிறப்பாக என்னால் எந்தெந்த கோயிலுக்கு போகிறேனோ அந்த கோயிலுக்கெல்லாம் என்னால் ஆன அன்னதானம் பண்ணுறது, அதுக்கப்புறம் எங்கேயாவது கோயில் கட்டினாங்கன்னா பெரிய தொகைலாம் கிடையாது, என்னால் ஆன ஒரு சின்ன தொகை, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கேன். பாபாவோட அருளும் பிளெஸ்ஸிங்கும் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த வாய்ப்பு கொடுத்த சாய் மோட்டிவேஷன் சேனலுக்கும் என்னோட நன்றியை நான் வந்து சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.
சாய் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து நிஷா. எனக்கு ரொம்ப வருஷமாக திருமணமே ஆகாமல் இருந்தது. ரொம்ப வருஷமாக ஒரு முப் என்னோட வயசு வந்து இப்போ முப்பத்தி ஒன்று. ரொம்ப வருஷமாக வரன் கிடைக்காம ரொம்பவே இதுவாக இருந்துச்சு. நான் அந்த சேனலை வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த சேனலை பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நடந்துச்சு. இப்போதைக்கு எனக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் ஒரு ஒன் மந்த் ஆச்சு. கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். ஒரு நல்ல நல்ல மாப்பிள்ளை எனக்கு கிடச்சிருக்காங்க. நான் வெயிட் பண்ணதுக்கு எனக்கு ஒரு நல்ல பையன் கிடச்சிருக்காங்க. அதுவுமே வந்து சாய் அப்பாவோட கருணையால் மட்டும்தான் இது எனக்கு கிடச்சிச்சு. அந்த புக்ஸ் படிக்க என்னைக்கு அந்த புக்ஸ் எனக்கு வந்துச்சோ, அண்ணா கிட்ட நாகராஜ் அண்ணா கிட்ட அந்த புக்ஸ் வேணும்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்ததுலேருந்து வந்து எனக்கு எல்லாமே வந்து நான் படிக்க ஆரம்பிச்சிருந்து எனக்கு நல்லாவே எல்லாமே நடக்குது. இப்போ வரையுமே எனக்கு எல்லாமே நடக்குது. இப்போ என்னுடைய கணவர் கல்யாணம் ஆகி எங்களுக்கு ஒரு மாதம் ஆகுது. என்னோட கணவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. சாய் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருமே என் கணவருக்கு நல்லபடியும் சரியாயிடணும். எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. நாகராஜ் அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இன்னைக்கு எனக்கு அந்த உதி எல்லாம் அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு என்னோட கணவருக்கு அந்த உதியை தான் நான் கொடுப்பு இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லபடியாக அவரோட உடல்நிலை சரியாகணும். எல்லாரும் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கங்க.
சகோதரியோட கணவரோட உடல்நிலை சரியாகணும், அவங்களோட வாழ்க்கை நல்லபடியாக போகணுங்கிறதுக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். உடல்நிலை சரியில்லாமல் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட வாழ்க்கையிலையும் சாய் வந்து அற்புதம் நிகழ்த்தணும். எல்லாரும் வந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழணும். அதுக்காகவும் இன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். எத்தனையோ அற்புதங்கள் நிகழ்த்திட்டு இருக்க சாயி நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் அற்புதம் நிகழ்த்துவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எந்த ஒரு காரணத்திற்காகவும் மனம் தளர்ந்து போகாதீங்க. எப்பயும் நல்லதை மட்டும் சிந்திங்க. நல்லது நடக்க போது நம்புங்க. உங்களோட நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். அதை எப்போதும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே உங்களோட வாழ்க்கையில் நல்லது நடக்கும். எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். பாபா உங்கள் கூட இருக்கார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளோட பாபா நம்ம கூடவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.